Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இங்க வந்து உட்கார்ந்திருந்த இந்த நேரத்துல நீங்க கவனிச்ச வரைக்கும் யாரெல்லாம் என்னென்ன சீன் போட்டாங்க?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
உட்காந்துருக்காருல, ஸோ ஒரு கிளாஸ் வந்து யூஸ்வலாக கண்ணில் போடணும் கூலர்ஸை, இல்லைன்னா எடுத்து பாக்கெட்டில் வச்சிடணும். அது என்னங்க இங்கே மாட்டுறது?
டேய் தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண.
கண்ணாடிங்கிறது கண்ணுக்கு தான், அது அதை தவிர மற்ற எல்லா இடத்துக்கும் போட்டுட்டு இருக்காங்க.
என்ன பண்ணாரு? எங்க இருக்காரு?
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
சூயிங்கம் போட்டு திமிரா இப்படி இப்படி ஒழுங்கா உட்கார முடியாது.
எல்லாம் முன்னாடி ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. ஷிட்.
அங்க ஒருத்தர் வந்து ஆப்பிள் ப்ராடக்ட் வச்சிருக்காரு. அதை இப்படி வச்சுட்டு யூஸ் பண்ணி ஆகுது. இப்படி இப்படி வச்சு ஆகாதா? வெளியில வந்து நின்ன உடனேவே எல்லாரும் சாப்பிட்டீங்களா, எல்லாரும் எல்லாம் சாப்பிட்டீங்களா, எல்லாருக்கும் எல்லாம் ஓகே, ரெஸ்பான்சிபிளா காமிச்சுக்கிறாரா.
நீங்களா யாருடா?
How do I tell you?
நானும் பொட்டு வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்திருக்கேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் ரொம்ப நல்ல பையன் அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க.
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
ஸ்பீடா வந்து டக்குன்னு ஒரு டிஸ்க் பிரேக் போட்டு அப்படி கண்ணாடியை பார்த்து இப்படி தலையை கோதிட்டு அப்புறம் தான் இவங்க ஸ்டுடியோக்குள்ளே ஏன்றாங்க.
அவர் அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க, ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா?
குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க என்ன தட்
இவர்
ஐயா அப்பத்துல இருந்து செல்லம் மாதிரி இப்படியே தான் உட்காந்துட்டு இருக்காரு. நாங்களாச்சும் பக்கத்துல பேசுறோம், அப்படி கிடையவே கிடையாது, அப்படியே பார்த்துட்டே இருக்காரு.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
இந்த செக்ல செகண்ட் அவரும் அதே மாதிரி தான் அப்படியே ஒரு மாதிரி பாக்குறாரு, பயமா இருக்கு பாக்க.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
அந்த தேர்ட் ரோ, அந்த ஃபோர்த் ரோ, அந்த கேங் அப்படியே வந்து டாபிக்கை பத்தி ரொம்ப சின்சியரா, நான் சின்சியரா இருக்கேன் அப்படின்னு காட்டிட்டு கொஞ்சம் ஓவரா அப்படியே எக்ஸாஜரேட் பண்ணி இதை பேச.
இல்ல உன்னை பார்த்து அந்த புள்ள சிரிக்குது அப்படின்னா
ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் கேர்ள், அந்த அவங்க வந்து கருப்பு கலர் பேண்ட் போட்டுருக்காங்க. அதை ஒரு நிமிஷம் தொட்டு தொட்டு பார்த்தாங்க. அது இல்லாம இழுத்துதான் விட்டுட்டு இருக்காங்க அடிக்கடி.
ஓ, நீ அப்படி வரியா?
தலையில நிறைய முடி இருக்குது, எவ்வளோ முடி வேணாலும் எடுத்து விட்டுருக்கலாம்னு சீன் தான் அது. செகண்ட் ரோல தேர்ட் ஒன்று
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சரவணன்.
ஒரு கொஞ்சம் முடியை மட்டும் எடுத்து விட்டுருக்காங்க. அப்படியே அப்படி எடுத்து விடுவாங்க, கொஞ்சம் நேரம் அப்படியே எடுத்து விடுவாங்க, அப்படி பார்ப்பாங்க.
டேய், நீ ஏன்டா திரு திரு முழிக்கிற? இந்த பார், உண்மையை சொல்லு, இல்ல ஒரே குத்து உள்ள போயிருவ. எங்கடா மணி? என் உடம்புல இந்த மணியெல்லாம் எங்க சொல்லு.
அப்படியே பசங்க பார்க்குற நேரத்தை மட்டும் அப்படியே எடுத்து விடுறது, அப்படியே அப்படியே கீழே கொஞ்சம் சிரிக்கிறது, இந்த மாதிரியே கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது.
Boomer uncle.
Come on come on uncle.
முன்னாடிலாம் ஃபார்மல் சார், இப்போ லோ ஹிப்னு சொல்லிட்டு விட்டா 2 நிமிஷத்துல விழுந்துரும் கீழே பேண்ட், அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க சார்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
கேர்ள்ஸ் எல்லாம் கேங்கா இருந்துட்டாங்கன்னா அந்த கையில ஒரு நோட் எடுத்து சுத்திக்கிட்டே போவாங்க. மனசுல வந்து பெரிய மகாவிஷ்ணு நினைப்பு.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டே.
கையில உலகமே சுத்துறதா நினைப்பு. சோ அந்த புக் அப்படியே ஃபுல் ரோலிங்ல அந்த சுண்டு வரல சுத்திக்கிட்டே போவாங்க.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு பெருமைடா எருமை.
பாட்டு போட்டுட்டே இருப்பாங்க. பாட்டு நம்ம கொஞ்சம் பிடிக்கலனாலும் உடனே மாத்திடுறது. நம்ம ரசிக்கிற நமக்கு எந்த பாட்டுலாம் பிடிக்குமோ அது மாதிரியே போடுறது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ரகடான பசங்களாம் கலாய்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பொண்ணை. இவங்கெல்லாம் என்ன பண்ணா, டே ஏன்டா அந்த பொண்ணை கலாய்க்கிற, பாவம்டா அவனுக்கும் ஆசை இருக்கும் அவனும்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
அதுல ஒரு பொண்ணு மட்டும் அப்படின்னா அந்த சந்தோஷ் சுப்ரமணியம் படத்துல ஒரு ஜெனிலியா மாதிரி பிஹேவ் பண்ணுவா.
வேணும்னே.
என்ன
கரப்பா மூச்செல்லாம் பார்த்துட்டா அப்படியே கத்தி கூச்சல் போட்டு ஓவரா சீன் போட்டுருவாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ தாத்தா
ஏதோ பார்க்காத மாதிரி, ஏ அங்க பாத்தியா யானை, இங்க பாத்தியா பூனை.
இதை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் போடுவாங்க, I am hungry, போய் சாப்பிடு. அது எதுக்கு I am ஹங்க்ரின்னு போடணும்?
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
ரொம்ப அப்படியே கொஞ்சி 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 பேசுது. ஒரு சின்ன மேட்டர் தான் நடந்திருக்கும். பென்சில் வாங்கி அதுல மேல ரப்பர் இருக்காது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏன்டா இப்படி பண்ண சொல்றா ஏன்? அத இது ஏன் எங்க நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோஸ்ட்லி ரொம்ப எல்லா கேர்ள்ஸும் பண்ணுவாங்க, எல்லா கேர்ள்ஸும் பண்ணுவாங்கன்னு தெரியல.
டேய் என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
நான் பார்த்துருக்கேன் நடு ட்ரெயின்ல சொல்லு ஏன் சொல்ல மாட்டியா?
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டே.